இப்போ வந்து அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து பயங்கர காட்டுத்தீ எரி ஏற்பட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நகரமே அழிஞ்சு போச்சு காட்டுத்தீனால். பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் வீடு பெரிய கட்டடங்கள்லாம் எரிஞ்சு போச்சு. இப்போ இந்த காட்டுத்தீ எதிர்காலத்தில் ஏற்படாமல் இப்போ வந்து திரும்பவும் பார்த்தீங்கன்னா காட்டுத்தீ அணைஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் அந்த இடத்துல எல்லாமே ஏற்பட எல்லாத்தையும் திரும்பவும் உங்கள் வீடெல்லாம் குடியேற குடியேற ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் திரும்பவும் காட்டுத்தீ வராது அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? திரும்பவும் அங்கே வந்து இனிமேல் யாரும் லாஸ் ஏஞ்சல்ஸ் லாஸ் ஏஞ்சல்ஸ்லேயே குடியேற மாட்டாங்க, எல்லாருமே வேறு இடத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ மதுரையில் ஒரு காட்டுத்தீ ஏற்பட்டுச்சு, அதாவது சென்னையில் ஒரு பெரிய காட்டுத்தீ ஏற்பட்டுச்சுன்னா இனிமேல் சென்னைக்கே யாரும் போக மாட்டாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. சென்னையில் எவ்வளோ பெரிய மழை வெள்ளம் வந்தது, அப்போ சென்னைக்கே இனிமேல் சென்னையிலே இனிமேல் யாரும் குடியேற மாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சென்னையில் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ மனிதர்கள் வந்து இந்த மாதிரி பெரிய இயற்கை பேரிடர் வரும்போது அதை பார்த்து பயப்பட மாட்டாங்க. இனிமேல் அது மாதிரியான விபத்துகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை கண்டிப்பாக பண்ணுவாங்க. அப்படின்னா அப்போ என்னுடைய ஐடியா பிரகாரம் அது மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா, இது போன்ற காட்டுத்தீ வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, காட்டுத்தீ முதல்ல எங்கேருந்து வருது? அது மலைக்கு பின் பின்பக்கமாக அதாவது சுற்றி நிறைய மலைகள் இருக்குது, மலைகளில் ஏகப்பட்ட மரங்கள் இருக்குது. அங்கேருந்து தான் அந்த காட்டுத்தீ வந்து மக்கள் வசிப்பிடங்களுக்குள்ளே வருது. அப்போ மக்கள் வசிப்பிடத்துக்கும் கண்டிப்பாக அந்த மலைகளுக்கும் இடையில ஒரு இடைவெளி இருக்கும், அப்படி தானே? ஒரு இடைவெளி ஒரு கிலோமீட்டர் தூரம் மக்கள் குடி குடியிருப்பு பகுதிகள் இருக்குல்ல, மக்களுடைய குடியிருப்பு பகுதிகளிலேருந்து ஒரு பா ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளே தான் மக்கள் குடியிருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு அதை ஒரு எல்லைன்னு வச்சுக்கோங்களேன். மக்கள் குடியிருப்பு எல்லை இதோட முடியுது, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே காடுகள் தான் அப்படின்னு அங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மக்கள் குடியிருப்புகள்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு எந்த மரத்தையும் வளர்க்கக்கூடாது. ஃப்ளாட்டாக அது சமதளமாக இருக்கணும். மக்கள் குடியிருப்பு பகுதிகளிலேருந்து ஒரு எல்லை இருக்கும்ல, மக்கள் குடியிருப்பு பகுதிக்கான ஒரு எல்லை இருக்கும். இந்த லாஸ் ஏஞ்சல்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எல்லைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மலைகள் இருக்கும், காடுகள் இருக்கும், மரங்கள் இருக்கும், புல் எல்லாமே இருக்கும். அப்போ இது போன்ற விபத்துகள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, மக்கள் குடியிருப்பு பகுதிகளுக்கான அந்த எல்லை இருக்குல்ல, ஏன்னா காட்டுத்தீ வந்து அந்த மலைகள்லேருந்து தான் உள்ளே வருது. காட்டுத்தீ வந்து அந்த குடியிருப்பு பகுதிகளில் ஏற்படலை, அந்த மலைகளில் கா ம மரங்கள் இருக்குது, அங்கேருந்து ஏற்படுற அந்த காட்டு தீ தான் குடியிருப்பு பகுதியை நோக்கி அழிச்சிருது. குடியிருப்பு பகுதிகளில் வந்து பரவி காட்டு தீயை வந்து அழிச்சிருது. அப்போது இந்த கு மக்களுடைய குடியிருப்பு பகுதியின் எல்லை இருக்குது பார்த்தீங்களா, அந்த எல்லையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு எந்தவித மரங்களையும் வளர்க்கக்கூடாது. லாஜ லாஸ் ஏஞ்சல்ஸ் மக்கள் கு லாஸ் ஏஞ்சல்ஸில் மக்கள் குடியிருப்பு குடியிருக்கிற பகுதிகளில் ஒரு எல்லை இருக்கும். அந்த எல்லையில் சுற்றளவு சுற்றியும் எல்லை இருக்கும். அந்த எல்லையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு எந்த வித மரமும் வளர்க்கப்படாது. அதற்கு இப்போ ம மரம் வளர்க்கப்படக்கூடாது, வெட்டப்பட்டு விட வேண்டும், சமதளமாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் நிறைய நீர்நிலைகளை கூட ஏற்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது மலைகளில் காட்டுத்தீ ஏற்பட்டாலும் அது குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே வராது. ஏன்னா இடையில நம்ம இருந்தால் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே எந்த மரத்தையும் வளர்க்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. இரு எதாவது மரம் இருந்தால் வெட்டிடணும், சமதளமாக பராமரிக்கணும். அப்போது ஒரு கிலோமீட்டர் இடைவெளியில் ஒரு ஒரு ம ஒரு காட்டுத்தீ மலைகள்லேருந்து வருது அப்படின்னா அந்த காட்டுத்தீ அந்த ஒரு கிலோமீட்டர் ஒரு பரப்பளவு இருக்கிற சமதளம், நம்ம மரங்கள் வளர்க்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு இடத்த நம்ம வந்து பராமரிக்கிறோம்ல, அந்த இடத்தோட நின்றும். அது அதை தாண்டி வர முடியாது. ஏன்னா இப்போ குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே ஏன் வருது? மக்களுடைய குடியிருப்பு பகுதியோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மரங்கள் அப்படியே மலைகளாக இருக்குது. மலைகளுக்கும் மர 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 மலைகளுக்கும் மக்களுடைய குடியிருப்பு பகுதிகளுக்கும் இடையே உள்ள தொடர்பே என்னென்னா இந்த மரங்கள். அப்படியே அந்த மலைகள் தொடர்ந்து வந்துடுது. அதனால தான் அது குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே அந்த தீ வருது. அப்போ அந்த தீ வருவதை தடுக்க வேண்டுமென்றால் மக்களுடைய குடியிருப்பு பகுதியின் எல்லையிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்கு தூரம் சுற்றி சுற்றியும் நீங்கள் மரங்கள் எதுவுமே வளர்க்கக்கூடாது. அப்படி வளர்க்காமல் இருக்கும்போது மலைகள்லேருந்து வருகிற அந்த காட்டு தீ மக்களுடைய குடியிருப்பு பகுதிகளுக்கு வராமல் அது மலைகளிலே தடுத்து நிறுத்தப்பட்டுவிடும். இது எதிர்காலத்தில் நடப்ப காட்டுத்தீ வராமல் இருப்பதற்கான ஒரு வழிகள். ஏன்னா வந்து காட்டுத்தீ வருவதற்கு பல வழிகள் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தான் இப்போ காட்டுத்தீ வந்திருக்கு. ஏன்னா இப்போ எங்கே எந்த பகுதியில் இப்போ காட்டுத்தீ வந்ததோ அந்த பகுதியில் இன்னொரு பத்து இருபது வருஷத்துக்கு காட்டுத்தீ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இருக்கிற எல்லா மரம் தான் எரிஞ்சு போச்சு இல்லை. அப்போ இனிமேல் காட்டுத்தீ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா காட்டுத்தீலாம் அந்த மரங்கள் வழியாக தான் அது வருது. மரங்களில் தீ பிடிச்சி அடுத்த மரங்களுக்கு தீ பிடிச்சி அப்படி தான் வருது. இன்னொரு இருபது வருஷத்துக்கு இப்போ க இப்போ தீ பிடிச்சது பார்த்தீங்களா, அந்த தீ பிடிச்ச அந்த இடத்துல இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு காட்டுத்தீ வராது. ஏன்னா இது அதில் இருக்கிற ம இனிமேல் வந்து இப்போ எரிஞ்சு போன அந்த பகுதியில் திரும்பவும் மரம்லாம் முளைச்சி வளர்கிறதுக்கு ஒரு இருபது வருஷம் ஆகிடும். அதனால் ஒரு இருபது வருஷத்துக்கு காட்டுத்தீ வராது. ஆனால் இது போன்ற காட்டுத்தீ வருவதற்கான வாய்ப்புள்ள பல இடங்கள் அங்கே இருக்குது. அப்போ அந்த இடங்கள்லேருந்து காட்டுத்தீ மக்களுடைய குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, மக்களுடைய குடியிருப்பு பகுதி முடியுது பார்த்தீங்களா, அந்த எல்லையிலேருந்து அந்த கா அந்த மலைகள் பின்பக்கமாக மலைகள் இருக்கும், அந்த காடுகள் இருக்கும். அது அப்போ மக்களுடைய குடியிருப்பு பகுதியோட எல்லையிலேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு தூரத்துக்கு நீங்கள் வந்து மரங்களே இருக்கக்கூடாது, வெட்டிடணும். ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் வெறுமனே பிளெயினாக தான் இருக்கணும், சமதளமாக தான் இருக்கணும். ச சமதளமாக அல்லது அது அப்படியே மலைகளை போல தான் இருக்கும். ஆனால் ஒரு மரங்கள் இல்லாத ஒரு மலை இப்போ அப்படி இருந்துன்னு வச்சுக்கோங்க. அப்போ இது அந்த காட்டுத்தீ மலைகளில் ஏற்படுற காட்டுத்தீ இந்த மக்களுடைய குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே வர முடியாமல் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அங்கேயே தடுத்து நிறுத்தப்பட்டு விடும். இது நம்ம இந்த விபத்துகள்லேருந்து நம்ம கற்றுக்கொண்ட ஒரு பாடமாக இருக்கும். எதிர்காலத்தில் அப்போ நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் எதிர்காலத்தில் திரும்ப காட்டுத்தீ வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப ஈஸியான விஷயந்தான். ஆனால் இதை செய்யலை அவங்க. ரொம்ப காட்டுத்தீயை தடுப்பது ரொம்ப ஈஸி.
அதை வந்து அந்த க ஆனால் அதை நம்ம செய்யாமல் விட்டுருக்காங்க. அதனால் இவ்வளோ பெரிய பேரழிவு என்பது ஏற்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு இப்போ வந்து செங்கல்பட்டுலேருந்து செங்கல்பட்டில் ஒரு மலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. சென்னையில் மக்கள் குடியிருக்கிறாங்க. செங்கல் சென்னையோட விளிம்பில் செங்கல்பட்டில் பெரிய மலைகள் இருக்குது, காடுகள் இருக்குது. அந்த அப்போ வந்து சென்னை செங்கல்பட்டுலேருந்து மலைகளில் இருக்கிற அந்த காட்டுத்தீ அப்படி சென்னையை நோக்கி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சென்னை நோக்கி சென்னைக்கும் இந்த செங்கல்பட்டு மலைக்கும் இடையில ஒரு ஒரு கிலோமீட்டர் இடைவெளியில் நீங்கள் என்ன பண்ணணும், மரங்களை வெட்ட மரங்களை வளர்க்கக்கூடாது. அப்போ என்ன ஆகும்னா அந்த செங்கல்பட்டு மலையில் செங்கல்பட்டு நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், செங்கல்பட்டு மலையில் இருக்கிற அந்த காட்டுத்தீ இந்த ஒரு கிலோமீட்டர் இடைவெளி இருக்கிற ம மரங்களே வளர்க்கப்படாத இந்த இடைவெளி இந்த இடத்துல அது தடுத்து நிறுத்தப்பட்டு விடும். அதன் பிறகு அதால் தொடர முடியாது. ஏன்னா அங்கே மரங்கள் இல்லை. இந்த செங்கல்பட்டு மலையில் ஏற்பட்டுற அந்த காட்டுத்தீ சென்னை நகரத்திற்குள் போவதற்கு இடையே வந்து நம்ம வந்து மரங்கள் எதுவும் வளர்க்கப்படாமல் சமதளமாக வைத்திருப்பதால் இந்த காட்டுத்தீ சென்னை நகர குடியிருப்புகளுக்குள் நுழையாமல் நாம் பார்த்து விட்டோம். அந்த மாதிரி நான் சொல்கிறேன். அது மாதிரி இதுக்கு இந்த காட்டுத்தீயை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ஈஸியான விஷயந்தான். இது இது பற்றி அவங்க வந்து கவனக்குறைவாக இது நான் சொல்கிற இந்த இந்த முறை மூலமாக எளிதாக அந்த காட்டுத்தீ வந்து எதிர்காலத்தில் ஏற்படாமல் பார்த்துக்கலாம். ஆனால் காடுகளில் காட்டுத்தீ ஏற்படும். காடுகளில் ஏற்படுகிற காட்டுத்தீ இந்த மக்களுடைய குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே வராமல் பார்த்துக்கலாம். அதற்கான வழியை தான் நான் இப்போ சொல்கிறேன்.